இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. காலையிலே வந்து ஒரு 5 மணிலிருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எஃப் ஜெர்சிங்க, அதே வந்து ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது இந்த மார்க்கெட்ல, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க.
தூக்கி கொண்டாங்க.
இறக்குறாங்க. சரியான பார்வை, சரியான துணிச்சல் எருது. காலையிலே வந்துச்சு, இப்பதான் வண்டியிலேருந்து இறக்குறாங்க. இறக்கிட்டாங்க. இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு வந்து மாடுங்க வந்து நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்கிறது. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து நிறைய டீட்டெயிலை வந்து சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் காளைக்கண்ணு வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. இன்னும் இதுலலாம் வந்து பெரிய பெரிய இடத்துங்கெல்லாம் உள்ள கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே வந்து இதை வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். அங்கே ஒருத்தர் வந்து பிடிச்சி நட்டுக்கிற பாரு, அது ஜோடி மாடு போல. இதை கயிறு வந்து மாத்திட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டீங்களா? இதை வித்துட்டீங்களா? ஆஹா, வித்து இருக்காங்க. இது ஜோடி எல்லாம் பல்லா?
அந்த ஆட்டுக்கிறது பல்லா எவ்வளோ முடிச்சு? ரெண்டும் 50. ஜோடி வந்து 50,000க்கு வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து பல்லு வந்து போடல, இந்த பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க. இது வந்து பல்லு போடல. அந்த சைடு இருக்கிறத வந்து பல்லு வந்து போட்டு இருக்கு. அந்த சைடு போயிட்டு உங்களுக்கு வந்து இது வந்து காட்டுறேன். ஜோடி வந்து 50,000க்கு முடிஞ்சிருக்கு. நல்லா வந்து ஏறு வந்து ஓட்டலாம். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கு கிடாரி. ஸோ இதுதான் அந்த ஜோடி. ஜோடி வந்து 50 முடிஞ்சிருக்கிறது. இதுங்கெல்லாம் வந்து வாங்கி இருக்கிறது. இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. எருது நல்லா வந்து கொம்பு நல்லா இருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு எருது. வாங்கிட்டு இருக்காங்க காலையிலே. இதுவா இருக்கட்டும். ஸோ அந்த சைடு வந்து ஒன்று இருக்கு பாருங்க. அதுவா இருக்கட்டும், நல்லா இருக்குது எருது. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். நான் நிறைய வந்திருக்கு இந்த வாரம். அப்படியே மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட்டுங்க வந்து பார்ப்போம். இல்லை, இங்க வந்து ஒரு கிடாரி ஒரு மாடு வந்து இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க.
அது சொல்ற தீனிக்கு அது 700 ரூபாய் கொடுக்கணும். போயா போயா, ஒருத்தர் வந்து வச்சா கூட 47.
அந்த மாடு தேவை கண்ணு இல்லை வேறயா? ஆஹா. ஸோ இந்த மாட்டோட கிடாரி தான் அது. நல்லா கணக்குட்டி நல்லா இருக்கு கிடாரி. எவ்வளோ சொன்ன ரெண்டும்?
47 சொன்னேன். 33க்கு 34 கேட்குறாங்க.
47. ஸோ மாடு கண்ணு வந்து 47,000 ஜோடி. மாடு கண்ணை சேர்த்தி 47. இல்லை, இங்கே வந்து ஒரு கிடாரி வந்து இருக்கு. நல்லா வந்து சரியான உடம்பு, பல்லு எல்லாம் வச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்டு பார்ப்போம். இது நல்லா லென்த்து, நல்லா உடம்பு, மூஞ்ச மட்டும் ஒயிட்டு, சுள்ளி கிளி எல்லாம் வந்து சுத்தமாக இருக்கு. நாளா இன்னும் இல்லையா? பல்லே வந்து போடல. நல்லா இருக்கு கிடாரி. தாராளமாக வாங்கலாம். பல்ல வந்து போடலன்னா தாராளமாக பேசி வாங்கலாம், நல்லா வரும். நான் இப்பயே இந்த அளவுக்கு இருந்து இருக்குன்னு பாருங்க. பல்லு வந்து போடாத கிடாரி தான். உங்களுக்கு எவ்வளோ?
எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ?
31 சொன்னோம்.
31. ஏதாவது ஊசி போட்டீங்களா இல்லை இன்னும் இல்லையா?
வாங்கலாம், வாங்கின்னு வந்து விற்கிறது தான்.
நீங்கள் வாங்கி வந்து விற்கிறதா? ஆ சரி.
தப்பிச்சு விட்டேன்.
ஆ, இன்னும் பல்லு போடலாண்ணா? ஸோ இன்னும் பல்லு வந்து போடல. ஸோ இது சனிக்கு ஊசி போட்டிருக்காங்க என்னன்னு தெரியல. பல்லு வந்து போடலன்னா தாராளமாக வாங்கலாம். பல்லு போட்டால் தான் நம்ம வந்து யோசிக்கணும். பல்லு போடலன்னா ஸோ அது தாராளமாக பேசி வாங்கிட்டு போகலாம். 31 சொல்கிறாங்க. சுழி சுத்தம் காம்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்கு. இந்த வீடியோஸ்ல வந்து அப்படியே வந்து முடிஞ்ச ஹெச்எப் நாட்டு மாடுங்க எல்லாத்தையும் வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து பெரிய மாடா இருக்கு, வாங்கிட்டு இருக்காங்க. ஹெச்எப் மாடு எல்லாம் வந்து பெரிய மாடு வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. இங்க வந்து ஒரு ஜோடி கிடாரி வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா உடம்பு ரெண்டுத்துக்குமே எல்லாம் ஜோடியா தான் வச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனா உடம்பு ரெண்டுத்துக்கும் வந்து ஒரே மாதிரி தான் உடம்பு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. இது வந்து மாடு கணக்குட்டியோட வந்து இருக்கு. கணக்குட்டி காலக்கண்ணு தான். கொஞ்சம் மீடியமாக சைஸ்ல வந்து இருக்கு. இந்த மாட்டு தேவனா கண்ணு
இல்லை மாற்றாளி
தனி. கணுக்குட்டி மட்டும் என்ன ரேட்னா? கணுக்குட்டி மட்டும்
22 சொல்லுங்க.
22. இல்லை இது வந்து என்ன ரகம்னு தெரியல. நல்லா இருக்கு மாடு. நல்லா கொம்பு இது சின்ன கொம்பா நல்லா வந்து மாடு நல்லா இருக்கு. எல்லாம் சரியான கிளாட்டோவில் வந்து இருக்கு இந்த எருது. வண்டியிலேருந்தே இறக்காம தான் இருக்காங்க.
எல்லாம் வந்து மீடியம் சைஸ்ல இருக்கு காளைக்கண்ணு. எவ்வளோ தம்பி இது? 20,000. எல்லாம் இங்க வந்து ஒரு ஜெர்சி பால் மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு மாடு. வியாபாரம் வந்து பேசிட்டாங்க போல. நல்ல மாடு தான், நல்லா உடம்பு இருக்கு. வியாபாரம் முடிஞ்சிருச்சாட்டங்குது. எல்லாம் காம்பு மடி உடம்பா இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. இல்ல இது வந்து ஜோடி வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா வந்து பெரிய பெரிய மாடு தான். எல்லாம் கடை வச்சிருக்குதான். ஒண்ணு மாடு கண்ணோட இருக்கு, ஒண்ணு சிங்கிளா இருக்கு.
ஆடு மட்டுமா?
என்ன மாடாதா?
எவ்வளோ பைசா பாருண்ணா, போ இப்படி போ, மாட்டே பாரு. அப்படியே இப்படி போனாதானே மாட்டே பார்க்க முடியும்.
சொன்னாக்கா
யாரு தெரியாது. சொல்லு என்ன விஷயம்? ஆடு மட்டுமா கணக்கு
மூணுமே சொல்லு.
வா இப்படி வா.
மூணுமே வந்து நல்லா இருக்கு. கணக்குட்டி காளாக்கண்ணு.
எவ்வளோ வச்சுரா? 90 புரியா? 90. அது எவ்வளோக்கு வச்சுரா? அது எவ்வளோக்கு வச்சுரா? அதுதான் 53 கேட்குறான், குடிச்சிரியா? 53.
ஒரு 90,000 சொல்றாங்க மூணுமே. ரெண்டு மாடு ஒரு கண்ணுக்குட்டி 90,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இது வந்து வண்டி மாடு போல. எல்லாம் வந்து பெரிய எருதா இருக்கு. எல்லாம் வண்டி எருது தான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நல்லா தான் இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய எருதா. வியாபாரம் வந்து பேசுறாங்க, என்ன முடியும்னு தெரியல.
இங்கே வந்து ஒரு கிடாரி வந்து இருக்கு. நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்கு. என்ன பல்ல வச்சிருக்க? ரெண்டா? ஆ. நல்லா வந்து பெரிய கிடாரி தான். காய் இவனு சனை இல்ல, சனை இல்ல. எவ்வளோ சொன்னீங்க? 37.5. நல்லா கிடாரி, நல்லா வந்து பெரிய கிடாரியா இருக்கு. 37,500 ரூபாய் சொல்றாங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு, ஹைட்டும் இருக்கு. இதெல்லாம் மாடு கணக்குட்டியே இருக்கு. எல்லாம் வந்து வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஜோடி ஏறுது, நல்லா இருக்கு பார்க்க.
எடுத்தியா?
சேல்ஸ் ஆயிடுச்சா? 52ஆ? பல்லு நாலு பல்லு. ஸோ நாலு பல்லு 52,000த்துக்கு வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிருக்குது. காளை தான் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா எருது தான். 52,000த்துக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏருக்கு தேவையான மாடு வந்து வாங்குறீங்கன்னா ஒரு 50,000த்துலேருந்து ஒரு 55க்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லுல நீங்கள் வந்து காளையாக இருக்கட்டும், இல்லை எதனா கிடாரிங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 52. அது இங்கே வந்து உள்ளே வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 50, 51 வந்து முடிஞ்சிச்சு காலையிலே. அந்த ஜோடியும் ஒன்று வந்து பல்லு வச்சிருக்கிறது, ஒன்று வந்து பல்லு வந்து வைக்கல. காலையிலே வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 55க்குள்ளேயே நீங்கள் வந்து ஏர் பழகுற மாதிரி வந்து ஒரு மாடு வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த சந்தையில்.